நடிகர் விஜய் அவர்களே, இந்த இடம் என்னன்னு தெரியுதுங்களா? சுடுகாடு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு முழுக்க தீ காயங்களோட, அண்ணா விஜய் அண்ணா, என்னை வந்து நேர்ல வந்து பாப்பீங்களா, என்னுடைய தீ காயங்களுக்கு மருத்துவ உதவிக்கு எனக்கு வந்து உதவி செய்யறீங்களான்னு உங்களுடைய தீவிர ரசிகை பதினேழு வயது சிறுமி சௌமியா கோரிக்கை வச்சு அந்த தீ காயங்களோட அந்த ரணத்தோட உங்களுக்கு ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தா. ஆனா அந்த குழந்தையோடைய அந்த அவல குரல் உங்களுடைய செவிக்கு கேட்கல. நீங்க அந்த குழந்தைய அன்னைக்கு நேர்ல வந்து சந்திச்சோ இல்ல அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி ஏதாவது நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குழந்தை வந்து உயிரா இருந்து உங்களுடைய மாநாட்டுல உங்களுடைய கொடியை வந்து புடிச்சிருப்பா. பதினஞ்சு தினத்துக்குள்ள அந்த குழந்தையோடைய குடும்பத்தார நேர்ல சந்திச்சு அந்த குழந்தை எனக்கு வச்ச கோரிக்கை நான் மறுதளிச்சிட்டேன், அந்த குழந்தையோடைய உயிர் போனதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு அந்த குடும்பத்தார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். பதினஞ்சு தினத்துக்குள்ள இந்த சகோதரிக்கு வந்து நீங்க மன்னிப்பு கேட்டு நீங்க வருத்தம் தெரிவிக்கலன்னா பதினாறாவது நாள் நடிகர் விஜய் அவர்களுடைய பனையூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்தை எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக நாங்க முற்றுகையிட்டு கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.